ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். ஒவ்வொன்றும் மனிதனின் சங்கல்பத்துடனேயே சம்பந்தப்பட்டதாக உள்ளது. இந்த சங்கல்பத்தில் இருக்கும் ஒவ்வொரு பதமும் செயலாக வெளிப்படுகிறது. Reflection of the inner being, அந்தராத்மாவின் பிரதிபலிப்பே இவை. இதை ஒரு சிறிய உதாரணத்தின் மூலம் நீங்கள் புரிந்து கொள்ளலாம். நாம் ஒரு வீட்டை கட்ட வேண்டும் என்றால் முன்னதாகவே இந்த அறை இங்கே இருக்க வேண்டும், அந்த அறை அங்கே இருக்க வேண்டும், வராண்டா அங்கே இருக்க வேண்டும் என்று முடிவு செய்கிறோம். அதன்படியே ஒரு காகிதத்தில் வீட்டின் வரைபடத்தை வரைந்து கொள்கிறோம். சங்கல்பங்கள் முதலில் வருகின்றன, அதன்படியே அவற்றை உருவகப்படுத்துகிறோம். அதை போலவே நீங்கள் யாருக்காவது ஒரு கடிதம் எழுத வேண்டும் என்றால் நீங்கள் என்ன எழுத வேண்டும், எங்கு எழுத வேண்டும் என்பதை எல்லாம் தமக்குத்தாமே முதலில் சிந்தித்துக் கொண்டு அதன் பின்னரே உங்களால் அந்த கடிதத்தை எழுத முடியும். எனவே முதலில் சங்கல்பித்தல், இரண்டாவதே செயலாற்றல். சங்கல்பமின்றி செயலாற்ற இயலாது. எனவே புனிதமான சங்கல்பங்களை அபிவிருத்தி செய்து கொள்ள வேண்டும். இன்றைய மனிதனின் துக்கங்கள், கவலைகள், கஷ்டங்கள், நஷ்டங்கள் ஆகியவற்றிற்கு அவரவர்களின் சங்கல்பங்களே மூல காரணம் என்பதை ஒவ்வொரு மனிதனும் உணர்ந்து கொள்வது அத்தியாவசியம். தன்னுடைய கஷ்டங்களுக்கு வேறு எவரோ காரணம் என்று ஒவ்வொரு மனிதனும் எண்ணுகிறான். அப்படி இல்லவே இல்லை. உன்னுடைய நல்லவை கெட்டவைக்கு நீயேதான் காரணமே தவிர வேறு எவரும் இல்லை. உங்களுடைய பலவீனத்தின் காரணமாக நீங்கள் பிறர் மீது பழி சுமத்தி அவர்களை நிந்தித்து அவர்களுக்கு தீங்கிழைக்க முனைகிறீர்கள். தெய்வீக அருளுரை ஆகஸ்ட் பதினெட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்து. உங்களுடைய சிந்தனைகள் அலைப்பாய்வதை குறைப்பதற்கு பகவத் நாமத்தை உச்சரியுங்கள். அதனால் உங்கள் மனதில் துக்க வேதனைகளுக்கு இடம் இருக்காது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.